மக்களே, நம்ம எல்லாருக்கூட வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு தடவை இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கு. நம்ம ஒரு இன்னொருத்தங்களோட பேசி கொண்டிருப்போம், இல்லை இன்னொருத்தங்க இன்னொருத்தங்க பேசுனதை நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அப்ப அந்த ஒரு கான்வர்சேஷனுக்கு வந்து உடனே நம்ம வாயில இருந்து பதில் வராது. ஆனா அந்த ஒரு கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு அதே வந்து ஓடிக்கொண்டிருக்கும். அதை பற்றிய பேச்சுக்களே பேசணும்னு தோணும், பதிலடி கொடுக்கணும், இல்லை சொல்லணும் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ இது வந்து கண்டிப்பா முக்கியமா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இளைஞர்கள், நாளைய சமுதாயம் அப்படின்னு பார்க்கக்குள்ள அவங்களுக்கு இந்த ஒரு டாபிக் ஒன்றே தேவைப்படும் அப்படின்ற ரீதியில நம்ம ஒவ்வொரு நாளுமே வீடியோ வந்து போடுறோம். நான் வந்து போடுறது என்னோட சேனல்களில் இப்போ 2 சேனலை தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கேன். டனிஸ் வீல, டனிஸ் டாக்ல டெய்லி போடுறோம். சரி, அப்போ போடுறது இப்போ தேவைப்படுற, இப்போ ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு டாபிக்கை நம்ம பேசுனா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வியூ வரும். ட்ரெண்டிங்கில் இல்லாததை நம்ம பேசக்குள்ள அப்படி இப்படி தான் வரும். சரியா? சரி, அப்போ ஒரு வீடியோ போடுறோம் இல்லை, அப்போ அது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கட்டும் அப்படின்னா இந்த டாபிக் நான் பேசக்க உங்களுக்கு புரியும் என்ன விடயம் பண்ணி. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணா, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களுக்கான ஒரு விடயம். சரியா? கண்டிப்பா அந்த விடயம் நம்மளோட வாழ்க்கையில தொடர்பட்ட ஒரு விடயம் தான். சில பேர் இதெல்லாம் ஃபீல் பண்ணி இருப்பீங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Janany அவர்களுடைய ஃப்ரெண்டு இவங்க தான். Janany குணசீலன் அவர்களுக்கு இவங்க எப்படி நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. Janany பிக் பாஸுக்குள்ள வர காரணமே இவங்க தான். Janany அவர்களுடைய அம்மாவும் இவங்களும் நல்ல க்ளோஸு. ஸோ இவங்க பிக் பாஸ் போறாங்க அப்படின்ற மாதிரி இந்த விடயத்தை நான் பட்டும் படாமல் இதற்கு முதல் வீடியோக்களையும் சொல்லியிருந்தேன். இப்போ கொஞ்சம் வைரல் ஆகி கொண்டிருக்கு. ப்ரொமோஷன் வந்து வேற லெவலில் நடக்குது. ஒருத்தங்களுடைய ஃபோட்டோவை வச்சு, ஒருத்தங்களுடைய வீடியோ வச்சு, ஒருத்தங்களுடைய பேரை வச்சு. ஸோ இவங்க Janany அவர்களுடைய ஃப்ரெண்டு. சீசன் 6க்கு Janany அவர்கள் வந்தாங்க, Janany மேம் அவர்கள் வந்தாங்க. இப்போ இவங்க வர்றாங்க. சமீபத்தில் கூட கொலம்போல இவங்களை மீட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் வருது. உண்மை தெரியாட்ட நம்ம பேசாமல் இருக்கலாம். இது வந்து நமக்கு சில விடயங்கள் தெரிஞ்சபடியா அந்த பித்தலாட்டம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அவர்களுடைய உண்மை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கு. இன்றும் ஒரு அம்மா சொன்ன ஒரு தகவல். சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் யாழ்ப்பாணத்துல இருக்கிற உறவுகளுக்கு உறவுகள். யாழ்ப்பாணம் என்னன்னா கண்டிப்பா இப்ப நம்ம பிறந்த மண்ணு, அப்ப அதனால நான் யாழ்ப்பாணத்தை நான் சொல்றேன். முக்கியமா அங்கதான் இப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது கேள்விப்படுறேன். அதனால யாழ்ப்பாணத்தை சொல்றேன். பட் மற்றும் வேற வேற ஊர்களையும் இப்படி நிறைய விடயங்கள் இருக்கு. அந்த மனநிலையில நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து நம்மளுடைய நட்பு வட்டாரத்திலேயே நடந்தது. அதாவது நம்மளுடைய நண்பரோட அண்ணன் வந்து வெளிநாடுகள் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நமக்கு தெரிஞ்சவங்களோட குடும்பத்துல ஒருத்தங்க வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, இல்ல 2 பேர் இருக்காங்க. அப்ப நிறைய பேர் வந்து சகோதரங்கள் இருக்கும். ஒரு குடும்பத்திலேயே ஒரு 7 சகோதரம், 6 சகோதரம், 8 சகோதரம், 10 சகோதரம் அப்படின்னு. அப்ப குடும்பத்துல இருந்து ஒருத்தங்க வெளிநாட்டுக்கு போயிருக்குள்ள, அதுவும் பெரிய நாட்டுகளுக்கு போயிருக்குள்ள, அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, தன்னோட குடும்பத்துல என்னோட அவங்களுக்கு கீழே இருக்கிற தம்பி, தங்கச்சி, தம்பியோட பொண்டாட்டி, தங்கச்சியோட கணவர், அப்புறம் வேற இந்த கிளை கிளையா சொந்தங்கள் இருக்கும் இல்ல, சித்தப்பா, அந்தப்பா, இந்தப்பா அப்படின்னு எல்லாத்தையுமே இந்த ஒரு நபர் வந்து பல வேலைகள் செஞ்சு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களோட தேவைகளுக்காக பல வேலைகள் செய்வாங்க. ரெஸ்ட்லெஸ் தான். ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கி போட்டு என்னோட தம்பி அதை கேட்டான், என்னோட அக்கா இதை கேட்டாங்க, என்னோட சித்தப்பா இது கொடுக்கணும், இது வரலன்னு நிறைய பேர் இப்ப ரீசெண்டா நிறைய பேரோட இதெல்லாம் பண்ணிட்டேன். ஒரு 4 இடத்துல வேலை செய்யறவங்க இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாம் எதுக்காக ஒர்க் பண்றாங்கன்னா, அவங்களுக்கு அவங்களோட அப்பா அம்மாவை தாண்டி அவங்க கூட பிறந்தவங்க, கூட பிறந்தவங்களுக்கோட சேர்ந்து வந்த மனைவி, அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து பாக்குறதுக்கு நாயா பேயா ரத்தம் வேர்வை இதெல்லாம் சிந்தி இவன் அவங்களோட பிள்ளைகளோட கூட டைமை ஸ்பெண்ட் பண்ண முடியாம அவங்க வந்து அவ்வளவு ஒர்க் பண்றாங்க. வாழ்க்கையில பெற்றவங்களுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி அந்த பொற்காலம் அப்படின்னு இருக்கிற காலங்கள் ஒரு காலம். அந்த பிள்ளை வளர்ந்து அந்த ஒரு நர்சரி அந்த ஸ்கூலுக்கு போக முதல் பிள்ளையோட ஸ்பெண்ட் பண்ற டைம் தான் பொற்காலம். திரும்ப வராது, பிள்ளைக்கும் வராது, பெற்றவங்களுக்கும் வராது. அப்ப அந்த காலத்தை கூட விட்டுட்டு தன்னோட பிறந்த உடன்பிறப்புகள், தன்னோட உறவுகள் அவங்களை பார்க்கணும்னு போட்டு பல உறவுகள் இப்படித்தான் நாயா பேயா ரத்தம் வேர்வை எல்லாம் சிந்தி இவன் அவமானப்பட்டு எந்த வேலைனாலும் பரவாயில்ல டாலர்ஸ் கிடைக்குது. அப்ப டாலர்ஸ் வந்து இலங்கைக்கு வரைக்குள்ள இந்தியாவுக்கு வரைக்குள்ள அதோட தொகை வேற, இவங்களுக்காகத்தான் பண்றாங்க. ஸோ அப்ப ஒரு சில கான்வர்சேஷன் நம்ம காதுல பட்டுச்சு. ஒரு நம்ம நண்பர்களோட அண்ணா இல்லை வேற சில பேரு, இப்ப சில உறவுகள் யாழ்ப்பாணத்துல இருக்காங்கன்னு வைங்க, வெளில வேற ஊர்ல இருக்காங்கன்னு வைங்களேன். அப்ப அவங்களுக்கு வந்து இந்த வேலை, என்ன வேலை செய்யலாம், வேலை இல்லை, நிரந்தர ஒரு வேலை இல்லை, அப்ப வருமானம் காணாம இருக்கு, கல்யாணம் ஆச்சு, பிள்ளை பிறந்துச்சு, அப்ப பிள்ளை பிறந்தாலே செலவு அதிகமாகும்ல. அப்ப இவங்க வந்து ஒரு வெளிநாட்டுல இருக்கவங்க ஒரு 4-5 குடும்பத்தை பாக்குறாங்க அவங்களோட குடும்பத்துல. ஸோ அப்ப சரி இப்ப என்ன பண்ண போற, அதான் நீ இருக்கியா அண்ணா, நீ தான் இல்லடா அது இப்படி போதாது பத்தாது, நீ வந்து இந்த யூடியூப் ஆரம்பியேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப அதுக்கு வந்து பதில் வந்து என்ன மாதிரி வந்து அது மரியாதை இருக்காது, அதுவா மரியாதை இல்லாத தொழில் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப பாதிச்சுது, சரியா, ரொம்ப பாதிச்சுது. அப்போ நம்ம வந்து அதை வந்து ஒரு கிளியர் பண்ணிடுவோம். பல பேர் வந்து என்ன இதில் மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. டாக்டர்ஸே வந்து இப்போ யூடியூப்பில் வந்து அவங்களுடைய படித்ததை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இன்ஜினியர்ஸ் மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க படித்ததை, கட்டிடம் எப்படி இருக்கணும் அப்படின்றத, ஏன் வெளியில போய் சாப்பிட்ற வீடியோ வ்ளாக் போடுறத பண்ணுறாங்க. டீச்சர்ஸ் மாதிரி பல பேர் வந்து படிப்பிக்கிறாங்க, ஆங்கிலம் படிப்பிக்கிறவங்க இருக்கிறவங்க பல பேர். இது ஒரு பக்கம் இந்த படித்து வேலையில் இருக்கவங்க. இன்னொருத்தங்க அவங்களுடைய வேலையை விட்டுட்டு எஃப்எம்ல இருந்தவங்க இல்லை வேற தொழிலுக்கு போனவங்க, ஷாப் வச்சிருந்தவங்க, அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு யூடியூப்ல மெயின் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஒரு 4-5 சேனலை வச்சு பொண்டாட்டி வந்து குக்கிங் சேனல் வைப்பாங்க, புருஷன் வந்து vlogging channel வைப்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஃபேமிலியா இருந்த ஒரு நாடகம் மாதிரி வீட்டில் பேசுற விடயங்களை மாதிரி போடுறதா இருக்கட்டும், செல்ல பிராணிகளை வளர்க்குறத போடுறதா இருக்கட்டும், விவசாயம் பண்றதை வளர்க்குறதா இருக்கட்டும், அதெல்லாமே குடும்பமாவே பண்றாங்க. பொண்டாட்டி, புருஷன், அவங்களோட அப்பா அம்மா, மாமா மாமி எல்லாருமே வந்து பண்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு நடப்பை பேசுறது, டிவி ஷோக்களை பத்தி பேசுறது, இப்ப நம்ம பண்றோம் டிவி ஷோவை பத்தி பேசுறது, இல்ல ஒரு யார் இப்ப கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசணும், இப்ப அப்படியான விடயங்களை வந்து பேசுறது, அப்படியான விடயங்கள் பண்றாங்க. கேமிங் வந்து பண்றாங்க, கேமிங் லைவ் வந்து போடுறாங்க, இல்ல ஏதாவது ஒண்ணு வந்து பேசி போடுறாங்க. எது முடியுமோ ஏதாவது அவங்க வந்து பேசி போடுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு தொழில், எல்லாரும் இது ஒரு தொழில், எல்லாராலையும் இப்படி வந்து பண்ண முடியாது. அதுக்கு எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் போட்டு யூடியூப் பண்றது. இப்ப நீங்க ஒரு வெளியில ஒரு நிறுவனத்துல போய் வேலை செய்யற மாதிரி யூடியூப்ல நம்ம வந்து டெய்லி போறோம். அங்க வந்து நம்மளுடைய வேலை போய் ஃபைல நிறுவனத்துல பாக்குற மாதிரி இங்க வந்து நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறோம், அது மக்கள் பாக்குறாங்க, அதுக்கு யூடியூப் வருமானம் மாதம் தருது. சரியா? இது வந்து ஒரு தொழில். அமெரிக்கால ஒரு இருக்கிற கம்பெனியில நம்ம ஒர்க் பண்றோம்னா அவ்வளோ பெரிய பெருமை. ஒரு பக்கம் பெருமை, ஒரு பக்கம் நமக்கு ஒரு ஃபேமஸ் ஆகிறோம், இன்னொரு பக்கம் டொலாஸ்ல காசு வருது. அப்ப நமக்கான உறவுகள் வந்து கிடைக்குது. எங்கேயோ பிறந்தவங்க எல்லாம் நம்மளை தம்பின்றாங்க, தங்கச்சின்றாங்க, அப்பா அம்மா தாத்தா பாட்டி அப்படின்னு உறவுகள் கிடைக்குது. இப்படி ஒரு தொழில் ஒரு வரப்பிரசாதம். இப்ப அதை வந்து சில பேர் வந்து ஈவன் அவங்க வந்து இன்னொருத்தங்கிட்ட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்குள்ள போன் வாங்கித்தா, பைக்கு வாங்கித்தா, கடை போடணும், அதுக்கு இதைத்தா அப்படின்ற மாதிரி நம்ம கல்யாணம் ஆயிட்டு பிள்ளையும் பிறந்துட்டு அப்படின்னு இருக்கக்குள்ள நம்ம இன்னொருத்தங்கிட்ட அவங்க நாயாப்பையா ரத்தம் வேர்வை சிந்தி அவங்க உழைச்சி அப்ப அனுப்பக்குள்ள நான் எனக்கு புரியல எந்த இதுல சில பேருக்கு வந்து அதுவும் இப்படி இருக்கிற சில பேர் வந்து இது மரியாதை இல்லாம இருக்கும் அப்படின்னு, என்ன மரியாதை இல்லாம இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அப்ப இந்த தப்பான ஒரு கண்ணோட்டத்தை மாத்தணும் அப்படின்னு தான் சில பேர் வந்து இப்படி இருக்கலாம், சரிங்களா?
இது வந்து ஒரு வரப்பிரசாதம். யூடியூப் அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம். சோசியல் மீடியா அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம். சரிங்களா? ஒரு நாடா இருக்கட்டும், இல்லை ஒரு வேலை செய்யற இடமா இருக்கட்டும், இல்லை நம்ம போற இடமா இருக்கட்டும், நல்லவங்களும் இருப்பாங்க, நல்லதும் இருக்கும். கெட்டவங்களும் இருப்பாங்க, கெட்டதும் இருக்கும். கெட்டதை நம்ம எடுக்காம நல்லதை எடுக்கிறது. சரிங்களா? ஸோ நம்மட கண்ணுல நம்மட சாய்ஸ்ல தான் எல்லாம் இருக்கே தவிர அதுல வந்து குற்றம்ன்றது இல்லை. ஸோ அப்போ இது வந்து இப்போ இருக்கிற இளைஞர்கள் பல பேருக்கு வந்து படிச்சு போட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க. இல்லை குடும்பத்தில் அவங்க வேலைக்கு போகிற வயசு 17 18 வயசு தாண்டாமல் இருக்கும். அப்போ அப்படி இருக்கக்குள்ள அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் ஏதாவது பண்ணணும்னு தோணும். ஆனால் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருக்கும். அப்படியான இதில் இருப்பாங்க. இல்லை வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தரை வந்து நம்பி இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற நீங்கள் இந்த யூடியூப் பண்ணுறது ஒரு கடவுளால் கொடுக்கப்பட்டது. சிம்பிளாக இன்னைக்கு எங்களோட அம்மா சமைச்ச சாப்பாடு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாலே பல உறவுகள் வந்து பார்க்கும். ஏன்னா பல வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு அது ஒரு ஏக்கம். அவங்க அவங்களோட குடும்பத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்துலேயே நிறைய ஊர்கள் எல்லாம் பார்க்க ஆசைப்பட்டு கொண்டு இருக்காங்க, எத்தனையோ ஊர்களை. அப்போ அங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களோட அன்றாட செயற்பாட ஒரு வீடியோவாக போட்டாலே சரி, இன்னைக்கு இந்த கஞ்சி பழஞ்சோறும் சின்ன வெங்காயமும் அப்படின்னாலே அதை ஒரு வீடியோவை போட்டாலே அதை பார்க்க உறவுகள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் சைக்கிள் ஓடுறது கஷ்டமாக தான் இருக்கும், எடுத்த ஓட முடியாது, போக போக தான் பழக முடியும். அதே மாதிரி தான் எந்த தொழிலுமே எடுத்த உடனே எல்லாம் வியூ எல்லாம் வராது. நம்ம அதை டெடிக்கேட்டடாக பண்ணணும், பண்ணால் அது ஒரு சக்ஸஸாக வரும். இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னுக்குள்ள கடவுளாத்தார ஒன்றை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும் இல்லை, அதுக்காகத்தான். அதே நேரத்தில் இன்னொருத்தரை நம்ம நம்பி இருக்கிறத விட நம்மளே நமக்கு முதலாளியா இருக்கிறது நல்லது இல்லை. ஸோ அப்போ நம்ம ஒரு வீடியோ போடணும், இந்த மனநிலையில சில பேர் இருக்காங்க. சரி, அப்போ இதுவே ஒரு வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு வந்து நம்ம போட்டிருக்கோம் மக்களே. பல நடிகர்களே இப்போ வந்து யூடியூப் பக்கம் தான் வர்றாங்க. பல நடிகர்களே தியேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணாமல் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுறாங்க. வனிதா விஜயகுமார் மேம் அவர்கள் அவங்களோட ரீசன்ட் படத்தை யூடியூப்ல போட்டு 4 மில்லியன் வியூ வந்திருக்கு. தியேட்டர்ல ஒரு 10 பேர் 15 பேர் கூட போவே இல்லை. அதுல போகல அப்படின்னா அவங்க உடனே யூடியூப்ல போட்டுட்டாங்க. ஸோ அப்போ அவங்க அதுதான் மக்களே, இந்த நம்ம இதுக்கு இடம் கொடுக்கணும், அடுத்தவன் பேச்சு காதுக்கு இடம் கொடுக்க கூடாது. சரிங்களா? அடுத்தவன் எதுவும் பேசுவான். ஒருத்தன் நல்லா இருக்கிறத விட ஒருத்தன் அழியிறதான் இந்த சில என்ன சொல்லலாம் விரும்புவானுங்க. சரியா? நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வயிறு எரியும். ஐயோ ஒண்ணுமே இல்லையே அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு வயிறு குளிரும். இதுதான் உலகம். இதை வந்து புரிஞ்சு கொள்ளுங்கப்பா. சரியா? ஏன்னா எனக்கு கவலையா இருந்தது சில பேரோட பேச்சை கேட்கல. சரியா? ஏதோ நமக்கு தோணிச்சு சொல்லியிருக்கோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே.
ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Janany குணசீலன் மேம் அவர்கள் இப்போ பிக் பாஸ் சீசன் 9 ஆரம்பிக்க இருக்கு. ஸோ அப்போ அதில் சில விடயங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மூலம் நம்ம வந்து பார்த்தோம். நம்ம பிக் பாஸ் சீசன் 6 ரிவ்யூ பண்ணிக்குள்ள இப்போ Janany மேமுக்கு சப்போர்ட் பண்ண நிறைய உறவுகள் நம்ம இந்த சேனலில் இருக்காங்க. அப்போ அவங்க சில பேர் ஸ்டில் காண்டாக்டில் இருக்காங்க. அவங்க வந்து நான் ஃபேஸ்புக்கில் எல்லாம் இல்லை. அப்போ அவங்க நமக்கு ஃபேஸ்புக்கில் நடக்கிற விடயங்கள், வேறு இடங்களில் நடக்கிற விடயங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவாங்க. அதில் ஒருத்தங்களுடைய பேரை போட்டு இவங்க Janany அவர்களுடைய ஃப்ரெண்டு பிக் பாஸ் சீசன் 9க்கு போக போகிறாங்க, ரீசெண்டாக கூட இவங்களுக்கு Janany அவர்களோட கொலம்போல தான் சுற்றி தெரிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக Janany மேம் அவர்களுடைய ஃப்ரெண்டுன்றது வேற, அவங்க கொலம்போல ஒரு ஆர்ஜி அவர்களோட தான் ஒரு ஃப்ரெண்டு, பெண் தோழியோட தான் அவங்க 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 பெஸ்ட் ஃப்ரெண்டு Janany மேம் அவர்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் இல்லை அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க வேற. பட் இப்போ இந்த பிக் பாஸ் சீசன் 9க்கு வரப்போறேன், நான் ஜனனியோட ஃப்ரெண்டு அப்படின்னு அந்த ஒரு சில பேர் வந்து சில பேரை ப்ரமோட் பண்றாங்கல்ல, அவங்க உண்மையிலே Janany மேமோட ஃப்ரெண்டுன்னா இல்லை, சரிங்களா? ஸோ இது வந்து ஏன் சில பேர் இப்படி இன்னொருத்தங்களுடைய பேரை அதுவும் பிக் பாஸ் டைம்ல யூஸ் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து நம்ம Janany மேம் அவர்களை பற்றி நம்ம பேசி கொண்டிருக்கோம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள Janany மேம் அவர்களுடைய ஃப்ரெண்டு பிக் பாஸுக்கு வராங்களா அப்படின்னுக்குள்ள எனக்கு வந்த லிஸ்டின் படி அவங்களோட உண்மையான ஃப்ரெண்ட் யாருமே இந்த முறை பிக் பாஸ் சீசன் 9க்கு வரல, சரிங்களா? வேற யாராவது ஜனனியோட ஃப்ரெண்டுன்னு இப்ப சில பேர் பேசப்படுறாங்கல்ல, அவங்க உண்மையிலேயே Janany மேமோட ஃப்ரெண்டுன்னா ஃப்ரெண்ட் இல்லை, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட் இல்லை. ஸோ அப்படி உண்மையிலேயே ஃப்ரெண்டு அப்படின்னு தான் Janany மேமே ஷேர் பண்ணுவாங்க அவங்களோட சோசியல் மீடியாவில், good luck D, all the best D அப்படின்ற மாதிரி. இல்லை Janany மேம் போட்ட அவங்களுடைய சோசியல் மீடியா போஸ்ட்லேயே இவங்களோட முகம் இருந்திருக்கும், அந்த முகம் இல்லை, சரிங்களா? செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஓகே, அடுத்தது நம்மளுடைய கிருஷ்ணா அவர்கள் விடயம். ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு நிருபர் அம்மா அவர்கள், ரிப்போர்ட்டர் அம்மா அவர்கள், ஸோ அவங்க வந்து நம்மளோட வீடியோக்களை பார்க்குறவங்க கிருஷ்ணா அவர்களுடைய டாபிக் நம்ம ஆரம்பிக்கக்குள்ள அவங்களுக்கு புதுசு. ஸோ அப்போ நான் பேசின எல்லா விடயங்களையும் இப்போ கிருஷ்ணா அவர்கள் நேற்று முந்த நாள் போட்ட காணொலியில் அந்த உறவுகள் இப்போ அவரை கொண்டாடுறது அதை பார்த்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த யூகே பயணத்தில் அவருக்கு நடந்த விடயங்களை பார்க்கலையா இருக்கட்டும், அவங்க என்னட்ட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு. இதை எதுக்கு அவங்க சொன்னாங்க அப்படின்னா, அந்த டைம் மார்ச் 8, 9, 10 அதை தொடர்ந்து வந்த ஒரு 4-5 நாட்கள் இந்த சோசியல் மீடியால இந்த மக்களே கிருஷ்ணாவை வெறுக்கிறாங்க, எல்லாருமே கிருஷ்ணாவை ஒரு வெறுக்கிறாங்க, இவர் வந்து துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு பொய்யான பின்பம் வந்து காமிக்கப்பட்டது. பல இதுகள் வந்து வெக்கமே இல்லாம மூஞ்சியை காமிச்சு பல பல பொய்களை சொல்லிச்சுது, சரிங்களா? ஸோ அப்ப நான் சொன்னேன் இதுலெல்லாம் காசுக்கு வேலை செய்யற கூட்டம் அப்படின்னு. அதெல்லாமே நம்ம சில பேர் வந்து அந்த உண்மை தெரியாம இது இதுக்குள்ள இவ்வளவு நடந்திருக்குன்னு தெரியாம பேப்பர்ல வந்தா எல்லாம் வந்தாலும் உண்மை, காசை கொடுத்து போட சொல்றதா, அவ்வளவுதான். அதெல்லாம் தெரியாம ஒருத்தரை பத்தி கண் வச்சு காது வச்சு மூக்கு வச்சு கதைக்கிறது பேசுறதுன்னு நிறைய விடயங்கள் நடந்தது. ஸோ அப்ப நம்ம சொன்னதுதான், நம்மளோட உறவுகள் சொன்னதுதான், கிருஷ்ணா அப்படிப்பட்டவர் இல்லை, அவரை மக்கள் நேசிக்கிறாங்களே தவிர வெறுக்க இல்லை, இதெல்லாமே சோடிக்கப்படுற விடயம், காசு கொடுத்து பல பேர் செய்யறாங்க அப்படின்றது. அப்ப அதை வந்து இப்ப கிருஷ்ணா அவர்கள் போற இடங்கள், அது வெளிநாடா இருந்தாலும் சரி உள்நாடா இருந்தாலும் சரி, முக்கியமா தாய்மார்கள் பெண்கள் அவருக்கு கொடுக்கின்ற அந்த மரியாதை, அன்பு, சகோதரத்துவம், அதை பார்த்து அந்த உண்மை வந்து இப்ப பேசுது. சரிங்களா? இது வந்து ஒரு பாட மக்களே, அவங்களோட அம்மா அழகா சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, நான் 15 வயசுல இருந்து யாரு என்ன சொன்னாலும் ஒரு விடயத்தை பற்றியோ ஒரு நபரை பற்றியோ அதை நான் ஃபீல் பண்ணாம, நான் நேர்ல பார்க்காம நான் இன்னொருத்தர் சொன்னதே இல்லை அப்படின்ற மாதிரி. அப்படித்தான் எல்லாரும் இருக்கணும்ன்றது என்னுடைய விருப்பம். சரிங்களா? ஒருத்தரை பற்றி ஒரு விடயம் நம்ம கண்ணால பார்க்காம காதால கேட்காம ஏன் அவங்க கிட்ட பேசாம இன்னொருத்தன் சொல்றான் அப்படின்றதுக்காக நம்ம நம்பி அவங்கள பற்றி தப்பா பேசுறா, அது மிகப்பெரிய ஒரு பாவம். அதை வந்து பல பேர் தெரியாம பண்ணி கொண்டிருக்காங்க. அதனாலதான் பல பேரோட வாழ்க்கையில சில விடயங்கள் நடக்காம இருக்கு. அப்ப அந்த பாவங்களை குறைச்சிக்கிட்டாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தவங்களை பத்தி நமக்கு தெரியல, அவங்க கூட நம்ம பழகல அப்படின்னா, ஒருத்தரை பற்றி ஒருத்தன் சொல்றான் மூஞ்சியை காமிச்சோ மூஞ்சியை காமிக்காமலோ அப்படின்னா அதை வந்து நம்ம இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போகக்கூடாது, அதை நம்பவே கூடாது. இது என்ன டிவி நிகழ்ச்சியோ இல்லை ரியாலிட்டி ஷோவோ இல்லை, ஒருத்தருடைய வாழ்க்கை. அப்ப அந்த வாழ்க்கை வரைக்குள்ள நமக்கு அவங்களுக்கு தெரியுமா, கால் பண்ணி கேட்க வேண்டியதான், என்ன இது உண்மையா என்னன்னு, அவ்வளவுதான். நடுவுல இன்னொருத்தன் சொல்றத நம்பாதீங்க. அது கிருஷ்ணா விடயமா இருந்தாலும் சரி, யாரோட விடயமா இருந்தாலும் சரி. சரிங்களா? இது வந்து இன்று அந்த அம்மாவோட பேசைக்குள்ள நடந்த விடயத்தை கிருஷ்ணா அவர்களுடைய ஒரு அப்டேட்டை நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? நன்றி.